நடிகர் சூரி அவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தாலும் தன்னுடைய கடந்த காலங்களை மறக்காமல் மிக அருமையாக உரையாற்றியிருக்கிறார். திருப்பூரிலே அவர் ஒரு தேங்காய் பண்ணை விரும்பி விரும்பி சாப்பிட்டதையும், திருப்பூர் மக்களுடைய அன்பான ஒரு பழக்க வழக்கங்கள், தொழிலிலே அவருக்கு அனுசரணையான அங்கு ஒரு நல்ல ஒரு முதலாளி ஒத்துழைப்பையும் இருந்ததை நன்கு அவர் விவரிப்பது கேட்க முடிகிறது. எனவே இந்த திரைப்படத்துறையிலே மிக வளர்ச்சி அடைந்த உடனே நன்றாக ஒரு பழைய நினைவுகளை நினைவு கூர்வதும், சில நடிகர்கள் அதை பற்றி ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடைய தொழிலே கவனம் பண்ணுவதிலே இருப்பார்கள். ஆனால் இவர் சு சூரி அவர்கள் மிக வளர்ச்சி அடைந்தாலும் தன்னுடைய கடந்த காலங்களை மக்களுக்கு கொண்டு வருவதிலும் அதனுடைய புதிய உத்வேகத்தை மக்களுக்கு உழைப்பின் ஒரு சிகரத்தை, உழைப்பின் உறவை காட்டுவதாகவும் அமைகிறது. அவர் தன்னுடைய வளர்ச்சியை மக்களுக்கு எடுத்து சொல்லி பெருமைப்பட அல்ல, அவர் அதன் மூலம் மக்களுக்கு நன்றி சொல்கிறார். இந்த மேடையிலே என்னை ஏற்றி விட்ட மக்களுக்கு நான் எவ்வளவு கடமை சொன்னாலும் நன்றி சொன்னாலும் மறக்கவே முடியாது என்று சொல்கிறார். முக்கியமாக நமது நாட்டு படை வீரர்களுக்கு அவர் நன்றி சொல்லும் விதம் அவருடைய அறிமுக நிகழ்ச்சியிலே மிக அற்புதமாக ஒரு சிரிக்க வை சிந்திக்க வைத்தது. இங்கே மிக ஒரு அங்கே சபையிலே நடந்து கொண்ட எல்லா கலந்து கொண்ட எல்லா மக்களும் எல்லா நடிகர்களும் அவருடைய உரையை கண்டு மிக நெகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆக சூரி அவர்கள் மிக வளர்ச்சி அடைந்தாலும் தன் நிலையை மறக்காமல் மக்களுடைய நன்றியை, அவருடைய உற்சாகத்தை, அவருடைய ஒத்துழைப்பை, அவருடைய ஆதரவை மக்களுக்கு நினைவு கூறுகிறார். எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே அவர் தன்னுடைய சென்சிட்டிவான வார்த்தைகளை கொட்டும் பொழுது மற்றவர்களை மனம் நெகிழ வைப்பதை காண முடிகிறது. சூரி அவர்கள் கண்டிப்பாக இதே மனநிலையிலே பல நிறுவனங்களை, ஹோட்டல்களை குறைந்த விலையிலே சேவை செய்து வருவதும் மதுரையிலே காண முடிகிறது. மற்ற நடிகர்கள் ஒரு சில டைமில் அவர்கள் வேறு பாதையில் சென்று விடுவார்கள். ஆனால் கண்டிப்பாக சூரியன் நிலைப்பாட்டை, நடிகர் சூரிய நிலைப்பாட்டை பார்க்கும் பொழுது அவர் தன்னுடைய மக்களை, தன்னுடைய தன்னுடைய உயர்வுக்கு காரணமான மக்களை கண்டிப்பாக மறக்க மாட்டார். அவர்களுக்கு தன்னுடைய சேவை பணியிலே கண்டிப்பாக சில நாட்களை, மணிகளை ஒதுக்கி மக்களுக்கு தொண்டாற்றுவார் என்பது தெரிகிறது. மேலும் அவருடைய பேச்சுகள் மக்களை உழைப்பின் உண்மையை, உழைப்பின் உயர்வை தூண்டுவதாக இருக்கிறது. எனவே சூரி அவர்கள் மக்களுடைய இடத்திலே நீங்கா இடம் பெற்று விட்டார் என்று தெரிகிறது. அவர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சிகளிலே பல கரகோஷங்களை கேட்கும் பொழுதும், அவருக்காக மாமன் படம் வெற்றி அடையும் பொழுது வெற்றி அடைய வேண்டும் என்று மண் சோறு சாப்பிட்டதையும் அவர் அதற்கு நண்பா வேண்டாம் நண்பா, இந்த ஒன்றை மட்டும் செய்யாதீங்க என்று சொல்லும் பொழுதும் அவருடைய ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவை காண முடிகிறது. எந்த ஒரு ரசிகருக்கும் ஆரம்ப நிலையிலே இவ்வளவு ஒரு உற்சாகமும் மண் சோறு சாப்பிட்டதாகவும் சரித்திரம் இல்லை. எனவே சூரி அவர்கள் சூரியன் மக்களுடைய ரசிகர்கள் மனதிலே நீங்கா இடம்பெற்று விட்டார் என்பது ஒரு உண்மையான விஷயம். சூரி அவர்கள் மேலும் கண்டிப்பாக வளர வேண்டும் என்று அவர் பணியாற்றிய நிறுவனங்களிலிருந்து முதலாளிகள் வந்து அவருடைய அறிமுக மாமன் பட நிகழ்ச்சியிலே அவருடைய வாழ்த்து சென்றதும் அவரை கட்டி அணைத்து மனம் நெகிழ்ந்ததும் பார்க்க முடிகிறது. இவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு நிலை, தன்னுடைய முதலாளிகளே வர வச்சு அவர் பாராட்டிய விதம், அவர்களுக்கு ஒரு வெகுமதி கொடுத்த விதம் பாராட்டும்படியாக இருக்கிறது என்று சொல்லலாம். சூரி அவர்கள் இன்னும் நிறைய படங்களிலே சாதி சாதிப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு, நிறைய படங்கள் நடித்து வெளிவருவதற்கு நிறைய தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதே உண்மை. சூரி அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு, ஒரு விழா ஏற்பாடு செய்து மக்களுக்கு செய்திகள் சொல்வார் என்று யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் கண்ணீருடன் தன்னுடைய மனசை மனசின் ஆழத்திலிருந்து அவர் கடந்த காலங்களை விவரித்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக மக்களுடைய மனதிலே ஒரு நல்ல இடத்தை தொட்டு விட்டார் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை.